ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Hair oil prepare பண்ண போகிறோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் கருவேப்பிலை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதே சமயம் இந்த ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா முடி நல்ல கருகருன்னு இருக்கும், நமக்கு சீக்கிரமாக நரமுடி ஆகாது. குழந்தைகளுக்கு இப்போ இருந்தே நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கோ பசங்களுக்கோ இப்போ இருந்தே தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக இந்த இளநரை வராதவங்களுக்கு. ஸோ நம்ம அதை இதையும் நிறையா ரெடி பண்ணி பண்ணுறதுக்கு வெறும் இந்த மாதிரி கருவேப்பிலையே நம்ம ரெடி பண்ணுறது ரொம்பவே நமக்கு எஃபெக்டிவாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி எண்ணெயை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு கப்பில் வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டி எடுத்த எண்ணெய் எடுத்திருக்கேன். அதே இதுலேயே ஒரு பவுல் அளவுக்கு நிறைய கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை இன்னும் நிறையா சேர்க்கறனாலும் சேர்க்கலாம். நான் ஒரு பவுல் அளவுக்கு நல்லா அமுத்தி அமுத்தி நிறையா வச்சு ஒரு பவுல் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை நம்ம நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிரும். இப்போ இதை காய வைக்கணும்னா ரொம்ப மொறு மொறுன்னு காய வைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம அந்த கழுவுன தண்ணி போகிற மாதிரி காய வச்சுட்டு டக்குன்னு எடுத்துடணும். அந்த பச்சை அந்த இது மாறிடக்கூடாது. நமக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே நம்ம அரைச்சி சேர்க்குற மாதிரி இருக்கணும். குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த எண்ணெய் தேய்க்கிறது சில குழந்தைகளுக்கு சேராது, சளி பிடிக்கும் செய்யும். அது மாதிரி இருக்கிறதுக்காக சளி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு பத்து மிளகு அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாம். இந்த எண்ணெய் செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க. அதே சமயம் இந்த எண்ணெய்க்கு நல்ல முடி வளருதுங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பசங்களுக்கு நீங்கள் தேய்க்கணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நரமுடி வராமல் இருக்கிறதுக்குமே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இதை நான் என்னோடய குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாகவே எங்கள் பாப்பாவுக்கு நான் இந்த எண்ணெய் தேய்க்கிறேன். நல்லாவே அவளுக்கு சூப்பராக முடி வளர்ந்துருக்கு. அதே சமயம் நல்ல முடி கருப்பாக இருக்குது. அந்த செம்பட்டையாகாமல் சில குழந்தைகளுக்கு இப்போ இருந்தே பார்த்திங்கன்னா செம்பட்டையாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சோம் அப்படின்னா ரொம்பவே நமக்கு சீக்கிரத்துலேயே ரிசல்ட் இருக்கும். நமக்கு ஒரு ஒன் வீக் தேய்ச்சிங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். அந்த அளவுக்கு இந்த எண்ணெய் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. நம்ம எண்ணெய் காய்ச்சும் போதே கருவேப்பிலையோட வாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்ணெய் மோஸ்ட்லி நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, அதுதான் நமக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கும். நீங்கள் பாட்டிலில் வாங்கி யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி கிடச்சதுன்னா இதை வாங்கி காய்ச்சி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் காய்ச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா எப்படியும் ஒரு ரெண்டு மாதத்தளவுக்கு உங்களுக்கு வரும்.
இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. பொங்கி வரும்போது மட்டும் நீங்கள் பார்த்து சிம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி வந்துடணும். இது எந்த இதில் நம்ம கரெக்டாக செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவேப்பிலையை ஒரு கருவேப்பிலை ரெண்டு கருவேப்பிலையை கருவேப்பிலையை நீங்கள் முழுசாக எண்ணெயோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கொதிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலையை நம்ம தொட்டு பார்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது எண்ணெய் கரெக்டான ஸ்டேஜில் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நமக்கு அர்த்தம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையை தொட்டோன்னே அது மொறு மொறுன்னு இந்த மாதிரி தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள், சுடுது, என்னால் தொட முடியல. பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நமக்கு இந்த எண்ணெய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ரெண்டு நாள் வரைக்கும் இதே இரும்பு கடாயிலேயே அப்படியே வச்சிடணும். இந்த எண்ணெய் காய்ச்சறது நம்ம கண்டிப்பான முறையில் இரும்பு கடாயில் தான் செய்யறது செய்யணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்து இதை ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுக்கிறேன். நல்ல ஒரு சுத்தமான காட்டன் டவல் மாதிரி துணி மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி வர்ற இந்த தூளை பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம எப்போ தலை குளிக்கிறோமோ இதை நல்லா அதில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் ஸ்கேல்ப்லெல்லாம் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு குழந்தைகளுக்கு ஒரு ஒன் ஹவர் கிட்டே நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நீங்கள் ஷாம்போ சீயக்காயோ என்ன போட்டு தலை குளிக்கிறீங்களோ குளிச்சுட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த அளவுக்கு இந்த எண்ணெய் நமக்கு உடனுக்குடன் ரிசல்ட்டு கொடுக்குது. முடியுமே நல்லா கருப்பாகுது, இளநரை கண்டிப்பாகவே இருக்காது. இதை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே தேய்ச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே முடி நரைக்காது. இப்போ இருக்க குழந்தைகளுக்கு சீக்கிரமாகவே நரமுடி வந்துடுது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் எல்லாருமே செய்யக்கூடிய மாதிரி நான் ஒரு எண்ணெய் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த எண்ணெயை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி இதை நான் எடுத்தே வச்சிடுறேன். எப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க இப்போது, ஸோ எப்போ தலை குளிக்கிறாங்களோ வீட்டில் இருக்கும்போது குளிக்க வைக்கிறப்ப நம்ம இதை தேய்ச்சி குளிக்க வச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.